Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு ரெசிபி பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு. அது எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். முதல்ல அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு தேவையானது இது. ஃபஸ்ட்டு வந்து சீரகம் ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, பச்சரிசி 3 ஸ்பூனு. இதை வந்து முதல்ல நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. ஊற வச்சு அரைச்ச துவரம்பருப்பு, பச்சரிசி, சீரகம் அது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே இஞ்சி போடுங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வெண்டைக்காய். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சள் பொடி. நம்ம ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய் வந்து பொரித்து வச்சுக்கிறதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சரிசி, சீரகம், துவரம்பருப்பு மூணுத்தையும் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை ஊற்றணும். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும்ப்பா. இது நல்லா வேகணும். ஏன்னா நம்ம வந்து ஊற வச்சு தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் அது கொஞ்சம் கொதிக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு இப்போ ஒரு பேர் ஒருத்தரா, நான் 2 பேரா, இல்லைன்னா ஒரு ஃபேமிலியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து தண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கணும், ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகும். 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தயிரை வந்து அடித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, மோர் ஆக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மோரை இதில் ஊற்றணும்.
டக்குன்னு நமக்கு வந்து குழம்பு செய்ய முடியல, அர்ஜென்ட்டாக பண்ணணுன்னா இந்த ரெசிபி பண்ணலாம். ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது இது பண்ணுறதுக்கு. சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடும். சரிங்களா? சூப்பராக இருக்குது, வாசனை நல்லாயிருக்கு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.